அமைச்சராக இல்லாவிட்டாலும் தொடர்ந்து போராடி தடுப்பு பணியில் சட்டமன்ற உறுப்பினராக எனது பணியை தொடருவேன். விராலிமலை சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள விஜயபாஸ்கர் பேட்டி. விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் நடந்த வாக்கு எண்ணிக்கையில் திமுக வேட்பாளர் பழனியப்பனை விட அதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட அமைச்சர் விஜயபாஸ்கர் இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஆறு வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார்.
மொத்தம் எவ்வளோ? இருபத்தி நாலாயிரத்தி இருபத்தி மூணாயிரத்தி
வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை தேர்தல் நடத்தும் அலுவலரிடமிருந்து பெற்றுக்கொண்ட விஜயபாஸ்கர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், எனது வெற்றியை தட்டி பறிப்பதற்கு திமுகவினர் பல்வேறு விதமான சூழ்ச்சிகளை செய்தனர்.
இருபத்தி நாலாயிரம் கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்துக்கு இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லுவோம். அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
ஆனால் அதையும் மீறி மக்கள் அளித்த தீர்ப்பின் மூலமாக நான் வெற்றி பெற்றுள்ளேன்.
முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த கோடான கோடி நன்றிகளை
எனது வெற்றியை உறுதி செய்வதற்கு இருபத்தி ஆறு மணி நேரம் ஆகியுள்ளது.
வெற்றி சான்றிதழை பெற்றவுடன் விராலிமலை சட்டமன்ற தொகுதியுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு, குறிப்பாக தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் அன்போடு காணிக்க சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து நான் பொறுமையோடு காத்திருந்தேன். கொரோனா காலத்தில் அமைச்சராக பல்வேறு பணிகளை நான் செய்தேன். தற்போது நாங்கள் ஆளுங்கட்சியாக இல்லாவிட்டாலும் எம்எல்ஏவாக கொரோனா தடுப்பு பணியில் ஈடுபடுவேன். அரசிற்கு ஆலோசனைகளையும் தெரிவிப்பேன்.
ஏற்கனவே சொன்னதுபடி என்றைக்கும் விராலிமலை சட்டமன்ற தொகுதி மக்கள் நலனுக்காக விஜயபாஸ்கர் ஆகிய நான் தொடர்ந்து அவர்களுடைய நலனுக்காக உழைப்பேன்.
தேர்தல் நேரத்தில் அளித்த ஐந்து வாக்குகள் மட்டுமல்லாது நான் சொன்ன அனைத்தையும் எம்எல்ஏவாக மற்றும் அல்லது தனிப்பட்ட முறையிலும் தொகுதி மக்களுக்காக செய்வேன் என கூறினார்.
இருபத்தி மூணாயிரத்துக்கு இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லுவோம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த கோடான கோடி நன்றிகளை வெற்றி சான்றிதழை பெற்றவுடன் விராலிமலை சட்டமன்ற தொகுதியுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு, குறிப்பாக தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் அன்போடு காணிக்க சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏற்கனவே சொன்னதுபடி என்றைக்கும் விராலிமலை சட்டமன்ற தொகுதி மக்கள் நலனுக்காக விஜயபாஸ்கர் ஆகிய நான் தொடர்ந்து அவர்களுடைய நலனுக்காக உழைப்பேன் என்ற உறுதியையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய ஜனநாயக நாட்டில் கிட்டத்தட்ட இந்த வெற்றி சான்றிதழை நான் பெறுவதற்கு இருபத்தி ஆறு மணி நேரம் ஆகியிருக்கின்றது. பல்வேறு தடைகளை தாண்டி, இன்னும் சொல்லப்போனால் எப்படியாவது ஏதாவது ஒரு குறுக்கு வழியில் இந்த வெற்றியை, அதாவது முதல் சுற்றிலே ரெண்டாயிரத்தி நூறு வாக்குகள் பெற்ற நிலையிலும், தொடர்ந்து வந்து பத்தாயிரம் வாக்குகள் அதிகமாக பெற்ற நிலையிலும் எப்படியாவது இந்த வாக்கு எண்ணிக்கையை நிறுத்திவிட வேண்டும் என்ற அந்த திட்டமிட்ட அராஜகத்தை எல்லாம் தாண்டி, ஏன்னா அதை எல்லாரும் மக்கள் பார்க்குறாங்க. ஒரு வந்து ஒரு வெற்றி பெற பெற்று கொண்டிருக்கக்கூடிய முன்னணி இருக்கக்கூடிய வேட்பாளருடைய வெற்றியை தடை செய்து கொண்டிருப்பதை மக்கள் வந்து இரட்டை இலை சின்னத்திற்கு விராலிமலை தொகுதியில் கியூவில் நின்று கொரோனா காலத்தில் மாஸ்க் போட்டு கியூவில் நின்று மக்கள் அளித்த வாக்கை வந்து எண்ணக்கூடாது அப்படின்னா அது மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். அது வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ரொம்ப மிகுந்த வேதனையோடு நான் வந்து இதை பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். இது நான் வெற்றி பெற்றிருக்கின்ற நான்காவது, தொடர்ந்து நான் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நான்காவது சட்டமன்ற தேர்தல். அதனால் இந்த இது போன்ற ஒரு நெருக்கடியை ஒரு இந்த அதாவது வெற்றி முன்னணியில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய வெற்றியை வந்து நிறுத்தி விடலாம் என்ற அந்த ஒரு ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வந்து ஏற்படுத்த முனைந்ததை நான் ரொம்ப வேதனையோடையும் வன்மையோடையும் நான் கண்டிக்கின்றது. ரொம்ப தவறான முன்னுதாரணம். ஏன்னா நம்ம வந்து மக்கள் என்ன தீர்ப்பு சொல்கிறாங்களோ அதை ஏற்றுக்கணும். மக்கள் அளித்த வாக்குகளை வாக்குப்பட்டியில் இருப்பதை யாரும் மறுக்கவும் முடியாது, யாரும் மறைக்கவும் முடியாது, யாரும் எதை செய்ய எல்லாரும் தேர் ஜனநாயக மரபின் மீது, தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள். நான் இப்போ கூட தேர்தல் ஆணையத்திற்கு, இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கும் இங்கே மாவட்ட தேர்தல் அலுவலருக்கும் காவல்துறைக்கெல்லாம் இப்படி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மிகுந்த பொறுமையோடு இருந்தோம், ரொம்ப பொறுமையாக இருந்தோம். We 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 cooperated to the எக்ஸ்டெண்டுங்க. ரொம்ப பொறுமையாக இருந்து எந்த ஒரு சிறு சத்தம் இல்லாத அளவுக்கு நாங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தோம். மிகப்பெரிய ஒரு திட்டமிட்ட அந்த அராஜகத்தையெல்லாம் தாண்டி எனக்கு தெரிஞ்சு நான் தான் கடைசியாக இப்போ சான்றிதழ் பெற்றிருக்கின்ற வேட்பாளராக இருப்பேன்னு நினைக்கிறேன். இருபத்தி ஆறு மணி நேரத்துக்கு பின்னால் இந்த சான்றிதழ் வந்து நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்திற்கும் மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கும் காவல்துறைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கொரோனா தடுப்பு பணியில
நிச்சயமாக என்னுடைய முதற்கட்ட பணி நான் தொடர்ந்து வந்து வந்து நல்ல மருத்துவர்களிட ஆலோசனை பெற்று அதை நான் உடனே மக்களுக்கு தெரிவிப்பேன். இது ரொம்ப ரொம்ப ஒரு சவாலான நேரம். சவாலான நேரத்தில் நல்ல கேள்வி கேட்டுக்கிறீங்க. தொடர்ந்து இந்த சூழ்நிலையும் மக்கள் வந்து நம்ம உள்ளத்தில் வந்து இந்த கொண்டாட்டங்களை வைத்துக்கொண்டு அரசினுடைய வழிமுறைகளை மக்கள் அந்த சுகாதாரத்துறையினுடைய வழிமுறைகளை வந்து பின்பற்றி அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். குறிப்பாக வந்து நம்ம வந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை அந்த நேரத்தில் நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். ப்ரையாரிட்டி வந்து கோவிட்டுக்கு தான் இருக்கணும்.
அரசுக்கு தேவையான ஆலோசனை வழங்கும்.
நிச்சயமாக நான் அது வந்து இப்போ விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் நான் அளித்த வாக்குறுதிகளை ஆளுங்கட்சியாக இல்லாட்டினாலும் சட்டமன்ற உறுப்பினர் என்ன என்னுடைய சக்திக்கு உட்பட்டு நான் அளித்த அத்தனை வாக்குறுதிகளையும் நான் கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன். Thank you. சாப்பிட்டீங்களா இல்லையா? சரிம்மா, போயிடலாம், போய் படுத்து தூங்கு போய். Thank you.